ஹை ஃப்ரெண்ட்ஸ், பஃப் ஸ்லீவுக்கு நம்ம குடஞ்சி கட் பண்ணணுமான்றது ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து நார்மலாக ப்ளவுஸ்க்கு வந்து குடஞ்சி கட் பண்ணுறத விட கொஞ்சம் இந்த அளவுக்கு கம்மியாக இருந்தாலே போதும். இப்போ இதை எப்படி நான் வந்து மார்க் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ இதில் வந்து நான் சென்டர்லேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு ரெண்டு சைடுமே நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் வந்து ஃப்ளீட்ஸ் வச்சுக்கோங்க. இதிலேருந்து இதுக்குள்ளே நம்ம ஃப்ளீட்ஸ் வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ரெண்டையும் ஃபோல்டு பண்ணும்போது ஒரே லென்த்துக்கு இருக்கணும். இப்போ இதை வந்து ஈவனாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஃப்ளீட்ஸ் வச்ச ரெண்டுமே பாருங்கள் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு. இப்போ நம்ம வந்து சென்ட்ரு மார்க் பண்ணிக்கிறலாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு பஃப் ஸ்லீவுக்கு குடஞ்சி கட் பண்ணால் போதும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.